எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்கல்ல, கொங்கு எங்கள் கோட்டை கோட்டைன்னு, அந்த கோட்டையில ஓட்டையை பொறுத்த Sengottayan இப்ப Vijay தட்டி தூக்கி இருக்கிறாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்சி, 50 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய கட்சிகள் செய்ய முடியாத ஒரு வேலையை நேத்து கட்சி தொடங்கின விஜயோட டீம் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டம் வந்து எப்படிப்பட்ட கூட்டம்லாம் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, ஆனா அந்த கூட்டம் Sengottayan ஐ தட்டி தூக்கிருச்சு. இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளோட நாங்க தான் அறிவாளிகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாருமே மாற்றம் மாற்றம் என்று பேசக்கூடிய கட்சிகளும் கூட இன்னைக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. Sengottayan அந்த கட்சிகளுக்கு போகல. இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருச்சு, விஜயோட அரசியல் இனி வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா விஜய்க்கு அரசியல் அனுபவம் கிடையாது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நடிகரா இத்தனை ஆண்டு காலம் மக்களை மகிழ்விச்சிருக்கிறாரு, மக்கள் இயக்கம் வச்சு பணிகள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா நேரடி கள அரசியல்ல வரும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட சேலஞ்சஸ் இருக்கு. அது எல்லாத்துக்குமே Sengottayan உறுதுணையா இருப்பார் அப்படின்றத நம்புறதுனாலதான் Vijay இவ்வளவு பெரிய ஒரு welcome அவருக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை விட இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ரகசியமான தகவல்கள்லாம் வெளியில வந்துகிட்டே இருக்கு. Sengottayan அந்த கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறம் Vijay கிட்ட சொன்னது, இன்னும் பல தலைவர்களை நான் இந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்து இணைப்பேன், பல பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நம்ம ஒன்று சேர்ப்போம், அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவத்தையும் கொடுப்போம். நீங்க வந்து போற போக்குல நீங்க யாருக்கும் பதவி போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா அவர்களின் வயதிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்றவாறு நீங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு தன்மையா ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.